முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு ஆடி வெள்ளி சிறப்புகளும் ஆடி வெள்ளி விரதம் இருக்கும் முறையும். ஆடி மாத வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு மிகவும் ஏற்ற விரத நாளாகும். ஆடி வெள்ளியில் அம்பிகைக்கு விரதம் இருந்து வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பமும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் அம்பிகையை ராஜராஜேஸ்வரியாக, அகிலாண்டேஸ்வரியாக, புவனேஸ்வரியாக பல்வேறு அலங்காரங்களில் கோவில்களிலும் வீடுகளிலும் அலங்கரித்து வழிபடுவது உண்டு. ஆடி மாதத்தில் எத்தனையோ சிறப்புக்குரிய நாட்கள் வந்தாலும் வெள்ளிக்கிழமை நாம் வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. ஆடி வெள்ளிக்கு மட்டும் ஏன் எத்தனை சிறப்புகள்? இந்த விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும்? ஆடி வெள்ளி விரதத்தை எப்படி இருப்பது? ஆடி வெள்ளி என்று என்ன செய்ய வேண்டும்? ஆடி வெள்ளியில் எப்படி விரதம் இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும் என்பதை நாம் பதிவில் பார்க்கலாம். ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு. ஆடி மாதத்தில் வரும் அனைத்து நாட்களிலும் மிகவும் சிறப்பான நாட்கள் என்றாலும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி மிகவும் முக்கியமானதாகும். அதிலும் ஆடி வெள்ளிக்கிழமை பெண்களுக்கு மிக முக்கியமானதாகும். ஆடி மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமைகள் வரும். இந்த 5 வெள்ளிக்கிழமையும் விரதம் இருப்பது சிறப்பானதாகும். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் ஏதாவது ஒரே ஒரு வெள்ளிக்கிழமையில் விரதமிருந்து வழிபடுவது சிறப்பானதாகும். ஆடி வெள்ளிக்கிழமைக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு உள்ளது என்பதையும், இந்த நாளில் எப்படி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள். ஆடி வெள்ளிக்கிழமை பல விசேஷங்களை கொண்டாட ஆடி மாதத்தில் இந்த ஆண்டு முதல் வருவதே ஆடி வெள்ளிக்கிழமைதான். இந்த ஆண்டு ஆடி முதல் வெள்ளி ஜூலை 18ஆம் தேதி வருகிறது. முதல் வெள்ளிக்கிழமை, இரண்டாவது வெள்ளிக்கிழமை 25, 5 வெள்ளிக்கிழமை வருகிறது. அதிலும் இந்த ஆண்டு ஆடி முதல் வெள்ளி சிவபெருமானுக்குரிய பிரதோஷம் நாளில் இணைந்து வருவது மிகவும் சிறப்பானதாகும். அம்பாளின் அருளையும் சிவனின் அருளையும் பெறுவதற்குரிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அம்பாள் வழிபாட்டையும் சேர்த்தே நாம் மேற்கொள்ளலாம். ஆடி வெள்ளிக்கிழமை சிறப்புகள். சூரிய பகவான் கடக மாதத்தில் பயணிக்கும் மாதமே ஆடி மாதமாகும். வெள்ளிக்கிழமை என்பது செல்வத்திற்கும் சுக போகமான வாழ்க்கைக்கும் மகிழ்ச்சிக்கும் காரணமான கிரகமான சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த நாளாகும். அதுவே ஆடி மாதத்தில் வரும் பொழுது சுக்கிரனும் சந்திரனும் இணையும் நாளாக வெள்ளிக்கிழமை அமையும். இப்படி சுக்கிர சந்திர சேர்க்கை ஏற்படும் பொழுது பெண் தெய்வத்தின் சக்தி அதிகரித்து காணப்படும். அதனால் தான் ஆடி வெள்ளி அம்பிகைக்கு மிகவும் உகந்த நாளாக சொல்லப்படுகிறது. ஆடி வெள்ளி விரத பலன்கள். திருமண தடை உள்ள பெண்கள் குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் ஆடி வெள்ளியில் விரதம் இருக்கலாம். அதைப்போல் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது, நிம்மதியே இல்லை, செல்வம் தங்கவே மாட்டேன் என்கிறது, தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி இருக்கிறோம், கையில் பணமே தங்க மாட்டேன் என்கிறது, நீண்ட நாட்களாக நோயால் அவதிப்படுகிறோம் என்கிறவர்கள் ஆடி வெள்ளியில் விரதம் இருந்து வழிபடலாம். கேட்ட வரங்களை தரக்கூடிய மகிமை மிகுந்த ஆடி வெள்ளிக்கிழமை விரதமாகும். ஆடி வெள்ளி விரத முறைகள். ஆடி வெள்ளி விரதம் இருப்பது மிகவும் சுலபமானதாகும். அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் விளக்கு ஏற்றுங்கள். கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றுவது சிறப்பு. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் உள்ள மகாலட்சுமியின் படத்திற்கு முன் அல்லது அம்பிகையின் படத்திற்கு முன் நெய் விளக்கு ஏற்றி வைக்கலாம். அம்பாள் படம் எதுவும் இல்லை என்றால் திருவிளக்கை அம்பிகையாக பாலித்து விளக்கேற்றி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். முடிந்தவர்கள் காலை மதியம் இரு வேளையும் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் காலை ஒரு வேளை மட்டும் சாப்பிடாமல் விரதம் இருந்து அம்பிகையை மனதார வேண்டிக் கொள்ளலாம். ஆடி வெள்ளியில் படிக்க வேண்டிய மந்திரங்கள். அன்றைய தினம் அம்பிகைக்கு உரிய லலிதா சகஸ்ரநாமம், காமாட்சி அஷ்டகம், சௌந்தரலகரியம், கனகதாரா சோஸ்திரம், மகாலட்சுமி அஷ்டகம், லட்சுமி அஷ்டோத்திரம், அஷ்டலட்சுமி சோஸ்திரம், அபிராமி அந்தாதி, சகலகலாவள்ளி மாலை போன்ற அம்பாளுக்கு உரிய பாடல்களில் எதை வேண்டுமானாலும் படிக்கலாம். பூக்களால் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்வதை விட சோஸ்திரங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும்.